நமக்கு ரோல் மாடல் நமக்கு முன் உதாரணம் அல்லாவுடைய தூதர் சல்லா அலிஸ்லம் தான் லக்கதுக்கான லக்கும் ஃபி ரசூல் இல்லாஹி உஸ்வதுன் ஹெசனா அல்லாவுடைய தூதரிடத்தில் ஃபி ரசூல் இல்லாஹி அல்லாவுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன் மாதிரி இருக்குது எல்லாம் அவங்க மேலே கீழே ஆடை அவங்களுடைய முகம் அவங்களுடைய தோற்றம் அவங்களுடைய உணவு அவங்களுடைய பழக்க வழக்கம் அவங்க அவங்களுடைய வாழ்வு முறை எல்லாம் உங்களுக்கு உஸ்வத்துன் ஹேசனா இப்போ அல்லாஹுடைய தூதரையும் அல்லாவையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன் எல்லாவுடைய தூதரத தான் முன் மாதிரியே எடுத்துப்பான் நீங்கள் இன்னைக்கு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் அல்லது ஆக்டர்ஸ் அல்லது நீங்க சொல்லக்கூடியவங்க எல்லாம் அதுவெல்லாம் போலி போ போலியான பிம்பம் இல்லையா அவங்க வாழ்வு முறை வேற அவங்க உங்களுக்கு முன்னாடி காட்டுறது வேற அவங்க இருக்கிறது வேற உள்ள இருக்கிறது வேற ஆனா வெளியேயும் உள்ளேயும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூகத்தையும் அல்லாய்லா அலையுடைய வரலாற நீங்க படிக்கும் தெரியும் அவங்க இந்த உலகத்துல இந்த உலகத்துடைய நபித்துவத்திலிருந்து அவங்க மரணமாகிற வரைக்கும் எத்தனை வயது இருந்தாங்க அறுபத்தி மூணு நாற்பது வயதுலேருந்து அறுபத்தி மூணு வயது வரைக்கும் இருபத்தி மூணு வருஷத்துடைய ஒரு மனிதருடைய வாழ்க்கை அவ்வளோதான் இன்னைக்கு எனக்கு முப்பது வயது இருக்கும் உங்களுக்கு எத்தனை வயதுன்னு தெரியல இருபத்தி மூன்று மனிதருடைய ஒரு வாழ்க்கை ஒட்டுமொத்த உலகத்துடைய பெரும்பான்மை சமூகத்தை ஒரு மனிதரை அவங்க பார்த்ததில்ல சொல்ல பார்த்துருக்காங்களா இந்த உலகத்தில் யாராவது நம்ம வாழக்கூடிய ஜென்ரேஷனில் பார்த்ததில்லை அவங்களுடைய உருவம் எப்படி இருக்குன்னு தெரியாது தலைவர்களுக்கு இருக்கிற மாதிரி சிலைகள் அவங்களுக்கு கிடையாது அம்பேத்கருக்கோ அல்லது காந்திக்கோ நேருக்கோ அல்லது இந்த உலகத்தில் பெரிய பெரிய தலைவர்களாக வாழ்ந்து மறந்து மறைந்த ஹிட்லருக்கோ இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்கோ இருந்து இந்த மாதிரி சிலைகள் அவங்களுக்கு கிடையாது உருவம் கிடையாது எதுவும் அவங்களுக்கு கிடையாது ஆனால் இருபத்தி மூன்று மனிதரு வருடத்துடைய ஒரு மனிதருடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த உலகத்துடைய மனிதத்துடைய பெரும்பான்மை சமூகத்தை அந்த மனிதரை நேசிக்கிற அளவுக்கு ஆக்குதுன்னா அப்ப அந்த மனிதருடைய வாழ்க்கையை தவிர யாருடைய வாழ்க்கை முன்னுதாரணமாக இருக்க முடியும்